அனைவருக்கும் வணக்கம். நல்ல எண்ணங்கள் நிறைவேற பிரபஞ்சம் வழிகாட்டும். லக்னத்தில் ராகு இருப்பவர்களோட சுபாவம் பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு ஒரு நிழல் கிரகம். இது நல்லதையும் செய்யும், கெட்டதையும் செய்யும். நல்லது செய்யும்போது உயர்ந்த இடத்துலையும், கெட்டது செய்யும்போது ஜீரோலையும் மாற்றக்கூடிய தன்மை ராகுக்கு இருக்குது. ராகுவோட உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னா, மனித தலையும் பாம்பு உடலும் கொண்ட அமைப்பாக இருக்கும். லக்னத்தில் ராகு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் ராகு கேது தோஷம் உடையவராக இருப்பார். லக்னத்தில் ராகு இருப்பவர்களோட சுபாவம் எப்படி இருக்குன்னா, அவங்களோட பேச்சும் எண்ணங்களும் மாறிட்டே இருக்கும். அது ஜாதகரோட தவறு இல்லை, ராகுவோட தன்மை அப்படி தான் இருக்கும். இந்த லக்னக்காரர்களோட குடும்பத்தில் பண விஷயத்திலோ அல்லது உறவுகள் விஷயத்திலையோ ஏமாறக்கூடிய தன்மை அடிக்கடி ஏற்பட்டுகிட்டே இருக்கும். கவனமாக இருந்தால் ஏமாற்றத்தை தவிர்க்கலாம். இந்த லக்னக்காரர்கள் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பாங்க. அதே சமயத்தில் அதிக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சும் நம்பக்கூடாத விஷயங்களை நம்பியும் ஏமாறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ராகு லக்னம் அலர்ஜி, தோல் சார்ந்த ஹெல்த் இஷ்யூஸ் அல்லது வலிப்பு சார்ந்த குறைபாடுகளை குறிக்குது. ராகு லக்னக்காரர்களோட வீட்டின் அருகாமையில் படர்ந்த செடி கொடிகள், பொந்துகள் இருக்கும். அடுத்து இந்த லக்னக்காரர்களுக்கு எந்தெந்த தொழில் அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், வட்டி தொழில், பழைய பொருட்களை ரிப்பேர் பண்ணுறது, மேஜிக், மாந்திரீகம் அல்லது பரிகார ஜோதிடம், பீங்கான் அல்லது கண்ணாடி பொருட்கள் சார்ந்த வேலை, ஏற்றுமதி இறக்குமதி அல்லது வெளிநாட்டு வேலை வாங்கி தரக்கூடிய ஏஜென்சி, ஆராய்ச்சி கூடம், ஏர்கிராஃப்ட் இது சார்ந்த தொழில்கள் அவங்களுக்கு அமையும். ராகு லக்னக்காரர்களோட வாழ்க்கையில் இளமையில் வறுமையும் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேலே நல்ல முன்னேற்றமும் தெரியும். நீங்கள் எப்பவுமே மணி, ரிலேஷன்ஷிப், பார்ட்னர்ஷிப் விஷயத்தில் கவனமாக இருக்கும்போது ஏமாற்றத்தை தவிர்க்கலாம். நீங்கள் ஹேண்டிகேப்டு பீப்புளுக்கு உதவி செய்கிறதுலையும் மனித தலை இல்லாத தெய்வங்களான துர்க்கை, பத்திரகாளி வழிபாடு செய்யும்போது உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் தெரியும். நீங்கள் எப்பவுமே சிந்தித்து செயல்படுங்க. சரியான நேரத்தில் சரியான உணவுகளை எடுக்கும்போது பெருங்குடல் சார்ந்த குறைபாடுகளை தவிர்க்கலாம். மற்ற லக்னக்காரர்களோட பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.